முதலமைச்சரை சிறைக்கு செல்லாமல், ஓகேங்களா, நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க, முதலமைச்சரை சிறைக்கு செல்லாமல் விடமாட்டோம் சபதத்தை உறுதி கொண்டு ஏற்ற ஆந்திர மாநில அரசாங்கம். ஆந்திரா அரசியல், ஆந்திரா அரசியலுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கூலஸ்டான ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். ஆந்திராவிலையும் சரி நம்முடைய தமிழகத்திலும் சரி இரண்டுமே வந்து திரைத்துறையால் கட்டமைக்கப்பட்ட ஜாம்பவான்கள் இருக்கக்கூடிய இடம். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் முதலமைச்சரை சிறைக்கு செல்ல விடாமல் நான் மீண்டும் இங்கு வரமாட்டேன் அப்படின்ற ஒரு சபதத்தை ஏற்றுத்தான் ஆந்திர மாநிலத்துடைய தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு உள்ளே நுழைந்திருக்கிறார் சட்டமன்றத்திற்கு. நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி விறுவிறுப்பான பாலிடிக்ஸ்லாம் நடக்குதான்னு கேட்டிங்கன்னா ஒரு வெங்காயமும் காணும். உண்மையை நான் ரியாலிட்டியை சொல்கிறேன். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அவர்கள் 3 வருடத்திற்கு வரும்பொழுது வந்து என்னத்தை சொல்லிட்டு வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஏகப்பட்ட ஊழல்களை செய்திருக்கிறார், ஊழலில் ஊறி போய் இருக்கக்கூடிய நபராக இருக்கிறார், இப்பேற்பட்ட நபர்களுக்கு வாய்ப்புகளை அளிக்க மாட்டோம், வாய்ப்புகள் அளிக்க முடியவே முடியாது அப்படின்ற மாதிரியாகத்தான் அனைத்து விதமான விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா முடித்து விடப்பட்டிருக்கின்ற ஒரு சில சூழ்நிலையில தான் முதலமைச்சரை சிறைக்கு செல்ல விட வேண்டிய சூழ்நிலைகளுக்கு முதலமைச்சரை சிறைக்கு மாட்டிவிட வேண்டிய ஒரு விஷயங்கள் அப்படின்றது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆந்திர மாநிலத்துல இங்கு எப்படி விஜய் இருக்கிறாரோ அதே போல பவன் கல்யாண் வந்து இருக்கிறார். ஓகேங்களா? ஸ்டாலின் மிக முக்கியமான ஒரு தலைவராக வந்து தமிழ்நாட்டில் இருந்தாலும் கூட ஃபியூச்சர்ல டிஎம்கேவுக்கும் தளபதி விஜய்க்கும் ஒரு போட்டி. அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி பிரச்சாரத்தை என்னமா பண்ணியிருக்கிறாரு, பவன் கல்யாணுக்கு 3 பொண்டாட்டி 5 வப்பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்க பிரச்சார துணியில அவர் பேசி இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஒரு முதலமைச்சர் இப்படி கேவலமாக கீழ்த்தரமாக பேசலாமா சொல்லுங்கள்? பேசி இருக்கிறார். அவருடைய அந்த பேச்சுக்கள், அந்த செயல்பாடுகள் அங்கே அப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக இருந்திருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமா முதலமைச்சரை சிறைக்கு செல்லாமல் விடமாட்டோம் என்ற ஒரு அதீத சபதத்தை எடுத்துக்கொண்டு தான் அவங்க உள்ளே வந்திருக்கிறாங்க. ஸோ சும்மா விட மாட்டாங்கங்க. ஜெகன்மோகன் ரெட்டிய ஏய் ஜெகன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஜெகன்மோகன் ரெட்டியை அவ்வளவு எளிதில் ஈஸியாக விட்டுற மாட்டாங்க அப்படின்றத இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஜெகன்மோகன் ரெட்டி விரைவில் சிறைக்கு செல்லவும் தயாராக வேண்டும். கூடவே நம்முடைய ரோஜா அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியான அறிவிப்புகள்.